பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீன ராசி மீனம் விரிவான விளக்கம். ஒன்று. குணாதிசயம் கேரக்டரிஸ்டிக்ஸ். இரக்கமும் தாராள குணமும். மீன ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களின் இரக்க குணம் மற்றும் தாராள மனப்பான்மை. இவர்கள் மற்றவர்களின் கஷ்டங்களைக் கண்டு எளிதில் மனம் இளகி உதவிகளை செய்வார்கள். ஷூர் தூய்மை மற்றும் வாய்மை. இவர்கள் பெரும்பாலும் குருவின் காரகத்துவம் பெற்றிருப்பதால் தூய்மையான மனதுடன் நேர்மையுடனும் வாய்மையுடனும் இருப்பார்கள். மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்கள். கலை மற்றும் கற்பனை. கலை, இலக்கியம், இசை போன்ற துறைகளில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்களாகவும் கற்பனை வளம் நிறைந்தவர்களாகவும் இருப்பார்கள். புதிய விஷயங்களை வித்தியாசமான கோணத்தில் அணுகும் புத்தி கூர்மை உண்டு. யூத் பலம் வர்சஸ் பலவீனம். இவர்களின் பலம் இவர்கள் நல்லவர்களாக இருப்பது. ஆனால் இவர்களின் பலவீனம் என்னவென்றால் இவர்கள் மிக நல்லவர்களாக இருப்பார்கள், ஆனால் வல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். இதனால் வாழ்க்கையில் சில நேரங்களில் இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் சந்திக்க நேரிடும். யூர் அன்பு மற்றும் பக்தி, கடவுள் நம்பிக்கை, ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகம் இருக்கும். நண்பர்கள், உறவினர்கள் மீது அதிக அன்பு காட்டுவார்கள். தன்னை நேசிப்பவர்களை உயிராக நேசிப்பார்கள். ஷூட் தொழில் ஆசிரியர், யோகா மாஸ்டர், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், கலைத்துறையினர், மருத்துவம் போன்ற சேவை சார்ந்த துறைகளில் சிறப்பாக பிரகாசிப்பார்கள். ஷூட் இரண்டு. பணவரவு மற்றும் தொழில் மணி அண்ட் ஃபைனான்ஸ். பணத்தின் மீதான அணுகுமுறை. இவர்கள் பணத்தை ஒரு தேவைக்காக மட்டுமே பார்ப்பார்கள். பணத்தின் மீது அதீத ஆசை இருக்காது. மற்றவர்களுக்கு உதவுவதற்காகவும் குடும்பத்தின் நலனுக்காகவும் செலவு செய்ய தயங்க மாட்டார்கள். ஜூட் சேமிப்பு. எவ்வளவு குறைவான வரவு இருந்தாலும் அதிலும் சேமிக்கும் குணத்தை கொண்டிருப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் மற்றவர்களுக்கு உதவுவதால் சேமிப்பு குறைய வாய்ப்பு உண்டு. ஜூட் முதலீடுகள். லாபகரமான முதலீடுகளை விட